AGNI DEFENCE ACADEMY ரீசெண்டா நம்ம சிலபஸை பத்தின வீடியோஸ் எல்லாமே அப்லோட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ நீங்க அதுல ஜிகே சிலபஸை பத்தி பார்த்துருப்பீங்க. ஸோ ஜிகே மட்டும் இல்ல, உங்களுக்கு சயின்ஸ், பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி இது எல்லாத்தையுமே சேர்த்து வந்து பார்த்தோம்னா நம்ம மெட்டீரியல்ஸாகவும் கொடுத்துட்டு இருக்கோம். நிறைய பேர்த்துக்கு தெரியல, இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க வீடியோல சொல்லியிருந்தீங்க. ஸோ இப்போ நீங்க பாக்குறதா நம்மளோட ஜிகே மெட்டீரியல். ஸோ நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஒரு டாபிக், இப்போ இந்திய அரசியல் அமைப்பு அப்படின்ற ஒரு டாபிக் வந்து ஸ்டாண்டர்டா நமக்கு கொஸ்டின் கேட்கக்கூடிய ஒரு டாபிக். அந்த டாபிக்ல என்னென்ன கொஸ்டின்ஸ் எல்லாம் இதுக்கு முன்னாடி கேட்டிருக்காங்களோ அதை தான் நம்மளோட மெட்டீரியல்ல உங்களுக்கு கொடுத்துருப்போம். ஸோ இப்படி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸை மட்டுமே வச்சு எக்ஸாம்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூல ரெடி பண்ண மெட்டீரியல் இது. ஸோ பொதுவா இது வரைக்கும் நம்ம மெட்டீரியல் மட்டும் பார்த்தோம் அப்படின்னா அவுட் சைட் கொடுத்தது கிடையாது. ஒன்று ஆன்லைன்ல படிக்கிறவங்க இல்லை டைரக்ட்ல படிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இஷ்யூ பண்ணோம். நிறைய பேர் இந்த முறை நம்ம கிட்ட கேட்டுக்கிட்டாங்க. ஸோ அதுக்காக நான் உங்களுக்கு மெட்டீரியல்ஸும் பார்த்தா அப்படின்னா ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நீங்க ஸ்டடி மெட்டீரியல் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா அதுவும் தமிழ் மீடியம் இல்லை இங்கிலீஷ் மீடியம் எந்த மீடியமா இருந்தாலும் ஓகே, உங்களுக்கான ஜிகே சயின்ஸ் எல்லா மெட்டீரியல்ஸும் பார்த்தோம்னா ரெடியா இருக்கு. ஸோ நீங்க தாராளமா பார்த்தா அப்படின்னா நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணியோ இல்லைன்னா கால் பண்ணியோ நீங்க மெட்டீரியல்ஸ்க்கான ப்ரைஸ் டீட்டெயில தெரிஞ்சுக்கலாம். ஒண்ணும் இல்லை, 500 பே பண்ணா போதும். உங்களோட அட்ரஸையும் நீங்க 500 பே பண்ண ஸ்கிரீன்ஷாட்டையும் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பணும். ஸோ அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து பார்த்தோன்னா நீங்க மெசேஜ் பண்ணுங்க, பேமெண்ட் டீடைல்ஸ் எல்லாமே வந்துடும். ஸோ அப்படி வந்ததுக்கு அப்புறம் நீங்க அதை ஸ்கிரீன்ஷாட் ஷேர் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட அட்ரஸ் வந்து பார்த்தோன்னா நோட் பண்ணி வச்சுட்டு கரெக்டா 2 or 3 working டேஸ்ல வந்து பார்த்தோன்னா மெட்டீரியல் ஆன் your hand கரெக்டா உங்களோட ஹேண்டுக்கு வந்துடும். ஸோ இவ்வளவுதான். வேற ஏதேனும் டவுட்ஸ் மெட்டீரியல் வாங்குறதுல இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்லயோ இல்லை கால் பண்ணியோ கிளியர் பண்ணிக்கலாம். ஸோ தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னா கிளாஸஸ் வீடியோ, இன்ஃபர்மேஷன் வீடியோ நம்ம சேனல்ல வந்துகிட்டே இருக்கும். ஸோ அக்னி டிஃபென்ஸ் அகாடமியை ஃபாலோ பண்ணுங்க, மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much. Jai Hind.